சென்னை உயர்நீதிமன்றத்தில் மோசடி பத்திரம் சம்பந்தமான விசாரணை நடைபெற்ற வழக்கு எண் பார்த்தீங்கன்னா WP number 10291/2022. அரசு தரப்பு அட்வொகேட் ஜெனரல் அவர்கள் இந்த சட்டத்துடைய முக்கியத்துவம் மற்றும் சார்பதிவாளர், மாவட்ட பதிவாளர் என்னென்ன இருக்கிறது என்பதையும், அதிகாரங்கள், சட்டப்பிரிவு 22A, 22B முக்கியத்துவத்தையும் முழுமையாக அனைத்து பத்திரங்களையும் ரத்து செய்ய முடியும் முன் தீர்ப்புகளை சுட்டிக்காட்டி வாதமாக முன்வைத்தார்கள். அதற்கு நீதியரசர்கள் அவர்களுடைய கருத்தாக சொல்லப்பட்டது, இந்த சட்டங்கள் வருவதற்கு முன்புள்ள பத்திரங்களை ரத்து செய்ய முடியும் என்றால் பழைய பத்திரங்கள் ரத்து செய்வதற்கு அதிகமான மனுக்கள் வரும், அதனால் வேலை பளு அதிகரிக்கும், அதனுடைய விளைவுகளும் மோசமானதாக ஏற்படுத்தக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளார்கள். அதோடைய வீடியோவை கமெண்ட் பாக்ஸில் இணைக்கிறேன், பார்த்து.